Hi friends, welcome to Mini Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் சூப்பரான டேஸ்ட்டில் அடிக்கிற வெயிலுக்கு ஏற்றது மாதிரி அருமையான ஒரு ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஆமாங்க, வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணுறதுன்னு தான் பார்க்க போகிறோம். வெயில் காலம் வந்துட்டாலே எல்லாருக்குமே உடல் சூடு அதிகமாகவே இருக்கும். உடல் சூட்டை தணிக்கிறது மாதிரி நம்ம சாப்பாடையுமே பார்த்து பார்த்து சாப்பிடுவோம். அப்படி இருக்கப்ப இப்போ எவ்வளோ வெயில் அடிக்குதுன்னு உங்களுக்கே தெரியும். அதனால கண்டிப்பாக நீங்களும் இந்த மோர் குழம்பை ட்ரை பண்ணி பாருங்கள். வீட்டில் உள்ளவங்க எல்லாருமே கேட்டு விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ இந்த வெண்டைக்காய் மோர் குழம்பு எப்படி பண்ணலான்னு பார்க்கலாமா? அதுக்கு முதல்ல ஸ்டவ்வில் ஒரு பேன் வச்சு அதில் 2 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதுமே இதில் நம்ம கட் பண்ணி வச்சுருக்க வெண்டைக்காயை சேர்த்துக்கலாம். வெண்டைக்காயை கட் பண்ணும்போது கொஞ்சம் நீள நீளமாக இந்த மாதிரி கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நல்லா பிஞ்சு வெண்டைக்காயை பார்த்து சேர்த்துக்கோங்க. அப்போ தான் மோர் குழம்புல சேர்க்கும்போது நல்லா டேஸ்ட்டாக இருக்கும். நானும் இன்றைக்கி ஃப்ரெஷ்ஷாக வாங்கின பிஞ்சு வெண்டைக்காயை பார்த்து தான் சேர்த்துருக்கேன். இப்போ இதை நல்லா வதக்கிக்கலாம். வெண்டைக்காயில் எப்போதுமே கொஞ்சம் வளவளப்பு இருக்கும். அந்த வளவளப்பு போகிற அளவுக்கு நல்லா வதக்கிக்கணும். பாருங்கள், இப்போ வெண்டைக்காய் முன்னாடி இருந்ததை விட அதோட பச்சைத்தன்மை போகிற அளவுக்கு நல்லா ஓரளவுக்கு பாதி வதக்கியாச்சு. இந்த சமயத்தில் இந்த வெண்டைக்காய் கூட ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்து எதுக்காக வெண்டைக்காயை நம்ம வதக்குறோன்னா, இப்போ உப்பு சேர்த்து வதக்குறதுனால வெண்டைக்காய் வந்து நல்லா உப்பு சார்ந்து வந்துடும். அப்புறமா அப்படியே எடுத்து நம்ம மோர் குழம்புல சேர்க்கும்போது அந்த மோர் வாசனையோட வெண்டைக்காயுமே எடுத்து சாப்பிட்றதுக்கு நல்ல டேஸ்ட்டாக இருக்கும். பாருங்க, இப்போ வெண்டைக்காய் ஓரளவுக்கு நல்லா வதங்கி வந்துருச்சு. இந்த அளவுக்கு வெண்டைக்காய் வந்து வதங்கி வந்தாலே போதும். இப்பொழுதைக்கு இதை அப்படியே தனியாக எடுத்து வச்சுக்கலாம். அடுத்ததாக நம்ம மோர் குழம்புக்கு தேவையான ஒரு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணிக்கணும். அதுக்காக ஒரு மிக்சி ஜாரில் 4 சின்ன வெங்காயம் சேர்த்துக்கோங்க. கூடவே 3 பல் பூண்டு சேர்த்துக்கோங்க. அப்புறமா ஒரு சின்ன துண்டு இஞ்சி சேர்த்துக்கோங்க. 2 பச்சை மிளகாய் சேர்த்துக்கோங்க. அப்புறமா நான் தேங்காயில் ஒரு கால் மூடி தேங்காய்க்கும் கொஞ்சம் குறைவாகவே எடுத்து அந்த பின்னாடி இருக்கக்கூடிய ப்ரௌன் கலர் தோலெல்லாம் நீக்கிட்டு எடுத்திருக்கேன். நான் இன்றைக்கி தேங்காயை கட் பண்ணிவிட்டு சேர்த்துருக்கேன். நீங்கள் துருவிட்டு சேர்க்குறா இருந்தால் கூட சேர்த்துக்கலாம். தேங்காயை துருவிட்டு சேர்த்திங்கன்னா 2 டேபிள் ஸ்பூன் அளவுக்கு சேர்த்துக்கோங்க, சரியாக இருக்கும். அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகத்தூள் சேர்த்துக்கோங்க. கூடவே அரை ஸ்பூனுக்கும் கொஞ்சம் கம்மியாக மஞ்சத்தூள் சேர்த்துக்கோங்க. இப்போ இந்த மோர் குழம்புக்கு மசாலா பேஸ்ட்டு ரெடி பண்ணுறதுக்கு தேவையான பொருட்கள் எல்லாமே சேர்த்தாச்சு. இப்போ இது எல்லாத்தையும் சேர்த்து கொஞ்சமாக தண்ணி சேர்த்து நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கலாம். பாருங்கள், இந்த அளவுக்கு நல்லா பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்துக்கணும். அரைச்சி எடுத்த பிறகு இந்த பேஸ்ட்டை ஒரு ஸ்பூனில் எடுத்து பார்த்தீங்கன்னா அதோட கன்சிஸ்டன்சி இந்த மாதிரி இருக்கணும்.
அவ்வளோதான். இந்த பேஸ்ட்டை அப்படியே தனியாக எடுத்து வச்சுட்டு நான் ஏற்கனவே ஒரு பவுலில் அரை லிட்டர் அளவுக்கு தயிர், நல்லா கெட்டி தயிராக லைட்டாக புளிப்புத்தன்மை இருக்கிறது மாதிரி எடுத்து வச்சுருக்கேன். இப்போ இது கூட நம்ம அரைச்சி வச்சுருக்க மசாலா பேஸ்ட்டை சேர்த்துக்கலாம். பாருங்கள், இப்போ இந்த மசாலா பேஸ்ட்டை சேர்த்த பிறகு ஒரு விஸ்கு வச்சு நல்லா எல்லாத்தையும் சேர்த்து ஒரு முறை தயிர் கூட கலந்து விட்டுக்கலாம். இப்போ இது கூட டேஸ்ட்டுக்காக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு உப்பு சேர்த்துக்கங்க. உப்பு சேர்த்ததுக்கப்புறமா திரும்பவும் நல்லா ஒரு முறை கலந்து விட்டுக்கங்க. அவ்வளோதான். இப்போ மசாலா பேஸ்ட்டு கலந்த இந்த தயிரை ரெடி பண்ணியாச்சு. அவ்வளோதான். இதை அப்படியே எடுத்து ஒரு பக்கம் தனியாக வச்சுக்கலாம். அடுத்ததாக ஸ்டவ்வில் ஒரு பாத்திரம் எடுத்து வச்சுக்கோங்க. அந்த பாத்திரத்தில் 2லேருந்து 3 ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கங்க. எண்ணெய் சூடானதுமே அரை ஸ்பூன் அளவுக்கு கடுகு உளுந்தம்பருப்பு, அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம் சேர்த்து நல்லா பொரிய விட்டுக்கோங்க. இது ரெண்டும் நல்லா பொரிஞ்சு வந்த உடனே 5 காஞ்ச மிளகா சேர்த்துக்கங்க. கூடவே ஒரு கொத்து கருவேப்பிலை சேர்த்துக்கங்க. அப்புறமா அரை ஸ்பூன் அளவுக்கு பெருங்காயத்தூள் சேர்த்துக்கங்க. இப்போ எல்லாத்தையும் சேர்த்து நல்லா எண்ணெயில் ஒரு முறை வதக்கி விட்டுக்கோங்க. பாருங்கள், இது எல்லாம் நல்லா வதங்கி வந்த உடனே ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்க வெண்டைக்காயையும் இதில் சேர்த்து ஒரு முறை வதக்கி விட்டுக்கலாம். வெண்டைக்காயை ஏற்கனவே நம்ம வதக்கி வச்சுருக்கிறதுனால அதிக நேரம் வதக்க தேவையில்ல. லைட்டாக ஒரு முறை வதக்கி விட்டால் போதும். இப்போ இந்த தாளிப்பு கூட சேர்த்து நம்ம வெண்டைக்காயையும் நல்லா வதக்கியாச்சு. அடுத்ததாக மசாலா பேஸ்ட்டு கலந்து எடுத்து வச்சுருக்க தயிரை இதில் சேர்த்துக்கலாம். தயிர் நல்லா ஒரு க்ரீமி கன்சிஸ்டன்சிக்கு சேர்த்துருக்கிறதுனால இப்போ மோர் குழம்புமே நல்லா இந்த மாதிரி ஒரு கன்சிஸ்டன்சியில் தான் இருக்கும். இதில் தண்ணி எதுவும் சேர்த்துடக்கூடாது. நம்ம சேர்த்துருக்க மசாலா பேஸ்ட்டு கலந்த தயிரே போதுமானதாக இருக்கும். மசாலா பேஸ்ட்டு நம்ம தண்ணி சேர்த்து அரைச்சிருக்கிறதுனால தயிருமே ஓரளவுக்கு நமக்கு தண்ணியாக தான் இருக்கும். பாருங்கள், ரொம்ப கெட்டியாக இல்லை. இந்த மாதிரி தான் மோர் குழம்பு இருக்கும். இப்போ இந்த தாளிப்பு வெண்டைக்காய் கூட சேர்த்து நல்லா எல்லாத்தையும் சேர்த்து கலந்து விட்டிங்கன்னா மோர் குழம்பு வாசனை அட்டகாசமாக இருக்கும். இப்போ இந்த தயிர் சேர்த்ததுக்கப்புறம் ரொம்ப நேரம் குழம்ப கொதிக்க விட வேணாம். லைட்டாக ஒரு கொதி வந்த உடனே நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். பாருங்கள், இந்த மாதிரி நுர கட்டி லைட்டாக கொதிச்சு வரும்போது இதோட ஒரு முறை கரண்டி போட்டு கலந்து விட்டுட்டு நம்ம ஸ்டவ் ஆஃப் பண்ணிக்கலாம். அவ்வளோதான். சூப்பரான டேஸ்ட்டில் நல்ல அருமையான வெண்டைக்காய் மோர் குழம்பு நம்ம ரெடி பண்ணியாச்சு.
இதே போல் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி வந்துச்சுங்கிறத கமெண்ட் பாக்ஸில் சொல்லுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோவை லைக் பண்ணி நம்ம சேனலை மறந்துடாமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. சப்ஸ்கிரைப் பண்ணும்போது பக்கத்தில் உள்ள பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுட்டிங்கன்னா நான் போடக்கூடிய குக்கிங் வீடியோ எல்லாமே உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். இதே போல் அடுத்தடுத்து நல்ல நல்ல வீடியோவில் சந்திப்போம். ஓகே, பாய்.